கூறு போட விற்று போட அல்ல இந்த உலகத்தை தேவன் கொடுத்தது. தேவனுடைய கஷ்டத்தை தெரிந்து கொள்ள, தேவனை குறித்து தெரிந்து கொள்ள, தேவனுக்காக வாழ்வதற்கு, தேவனுக்காக வாழ்ந்து சாக வேண்டும் என்பதற்கு தன்னிடத்திற்கு வர செத்தால் தான் நீ வர முடியுமே. உன்னை கொல்லுகிறார் என்று நினைக்கிறாய், ஆனால் நீ வேண்டும் என்பதற்கு மார்க்கம் அது. Death is a gate to life. சாவு என்பது ஜீவனுக்கு வழி. It's a வே. இது ஒரு ராஜ மார்க்கம். ஐயோ சாவு, ஐயோ மரணம், ஐயோ சுடுகாடு, சவப்பட்டி வேண்டாம், அது நமக்கு வேண்டாம். நம் பிதாவின் அழைப்பது. It's a great invitation, not from America, not from India, from our heavenly Father. கோடான கோடி தேவ தூதர்களின் சமூகத்தால் இயற்கையை உண்டாக்கி சேவைகளை கொடுக்கிற தேவன் உன் மரணத்திற்கு பிறகு உன்னை கொண்டு செல்ல ஆத்துமாவாகிய இந்த மகா உருவத்தை கொண்டு செல்ல தேவதூதர்கள் வருவார்கள். லாசரு மரித்த பிறகு தூதர்கள் கொண்டு சென்றார்கள். It's a great invitation.